ஓம் நமோ நாராயணா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம் 28வது நாள். நீளாதுங்கஸ்தனகிரீதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரச்சனிகளிதம் யபலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோனூர். இந்த விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதத்தின் 28ஆம் நாளான இன்று நாம் காணவிருக்கும் திருப்பாவையின் பாசுரம் கறவைகள் பின் சென்று. பாசுரத்தை முதலில் பார்ப்போம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவிப் பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் என் பாவாய். முந்திய தினம் கூடாரை வெல்லும் கோவிந்தா என்று புகழ்ந்து பாடி தன் பாவை நோன்பு நோற்றதற்கான சன்மானத்தை பெற்றுக்கொண்டாள் ஆண்டாள். இப்பொழுது அவள் கண்ணனிடம் சரணாகதியை அறிவிக்கும் பாசுரம் இது. அவள் தான் எப்படிப்பட்டவள், தங்கள் கூட்டம் எப்படிப்பட்டது, தாங்கள் கண்ணனிடம் வேண்டுவது என்ன என்பதை அவள் சரணாகதித்துவமாக சொல்லும் பாசுரமே இது. அவள் சொல்கிறாள், கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்ணும் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்தைச் சேர்ந்தவர்கள் நாங்கள். அதாவது கறவை பசுக்கள், அவற்றின் பின்னால் சென்று அவற்றை மேய்ச்சல் நிலங்களுக்கு கானகம், கானம் என்றால் இது காடு, அந்த காட்டு நிலங்களுக்கு மந்தை வெளிகளுக்கு ஓட்டிச் சென்று அங்கேயே அமர்ந்து உண்போம்.
நாங்கள் எங்களுக்கு எப்படி உண்ண வேண்டும், எப்படி சாஸ்திரங்களை பின்பற்ற வேண்டும் என்று எதுவுமே தெரியாத அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் உன் தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் உடையோம். அப்படிப்பட்ட குலத்தில் இருந்தாலும் உங்களை எங்கள் ஆயர் கூட்டத்தில் கண்ணனை நீ எங்களிடம் பிறந்து எங்களிடம் வளரும் அப்படிப்பட்ட ஒரு பிறவி பெரும் பாக்கியத்தை புண்ணியத்தை கொண்டவர்கள் நாங்கள். இல்லை என்றால் நீ எங்கள் கூட்டத்தில் வந்து பிறந்திருப்பாயா? நீ எங்களைச் சேர்ந்தவனாக வளர்ந்திருப்பாயா? அப்படிப்பட்ட புண்ணியம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, ஒரு குறையும் இல்லாத கோவிந்தனே, கோவிந்தா கோ பசுக்களை ரட்சிப்பவனே, உன்னோடு உறவோடு உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. உன்னோடு உறவு கொள்ள வேண்டும், உன்னோடு நாங்கள் உன்னுடனே இருக்க வேண்டும், உன்னுடன் உன்னுடைய அருகாமையிலேயே நாங்கள் இருக்க வேண்டும். அப்படி உன்னோடு உறவு கொள்ளாமல் எங்களால் ஒன்றுமே செய்ய இயலாது. அதை தவிர எங்களுக்கு வாழ்க்கையில் வேறு ஒன்றுமே இல்லை, உனக்கும் வேறொன்றும் இல்லை. நீயும் எங்கள் குலத்தில் பிறந்து விட்டதனால் எங்களில் ஒருவனாகிறாய். எங்களை விட்டு நீயும் பிரியக்கூடாது, முடியாது. நாங்களும் உன்னை விட்டு பிரியக்கூடாது, முடியாது. உன்னை விட்டால் எங்களுக்கும் வேறு வழியில்லை, எங்களை நீயும் விடவும் கூடாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே. கண்ணா, நாங்கள் இந்த பாவை நோன்பு எடுக்கும் இத்தனை பாசுரங்களில் அறியாத பிள்ளைகள் நாங்கள். ஆனால் அன்பின் மிகுதியால் உன்னை சிறு பேரிட்டு அழைத்திருக்கலாம். கண்ணா, மணிவண்ணா என்று இருக்கலாம், உன்னை சிறு பேரிட்டு அழைத்திருக்கலாம் பல இடங்களில். இதையெல்லாம் நீ கேட்டு நீங்களா என்னை இப்படி அழைப்பது என்று சீறி அருளி விடாதே. உன் சீற்றமே ஆனாலும் அது அருள்தான். இருந்தாலும் நீ சீற்றம் கொள்ளாதே கண்ணா. இறைவா, நீ தாராய் பறையேலோர் என்பாவாய். எங்கள் எல்லோருக்கும் இறைவனான நீ எங்களுக்கு பறை தந்து அருள வேண்டும் என்று தன்னை சரணாகதித்துவமாக தன்னை சரணாகதி செய்யும் இந்த பாசுரம். அந்த பாசுர வரிகளை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவிப் பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோர் என்பாவாய் என்று ஆண்டாள் இந்த பாசுரங்களை பாடியே கண்ணனின் திருவடிகளில் சரணடைகின்றாள். நாமும் இந்த மார்கழி மாதத்தின் திருப்பாவை தினங்களில் இந்த 30 பாசுரங்களையும் பாராயணம் செய்வோம். பாராயணம் செய்து கண்ணனின் திருத்தாள்களில் பணிவோம். கண்ணன் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.